ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இட்லி சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை itli sambar, vengaya sambar அப்படின்னு சொல்லுவாங்க. இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் ஒன்றரை கிளாஸ் துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு அது கூட ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு கிளாஸ் வரைக்கும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கிறப்ப வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சீரகம் சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன். சீரகம் சேர்த்துக்கிறப்ப அதோட ஸ்மெல் நல்லாயிருக்கும், டைஜஸ்ட்டுக்கும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். மஞ்சள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கேஸ் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோம். அதுவும் இல்லாமல் ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நம்ம குக்கரில் மூடி போட்டுடலாம். மூடி போட்டு விசில் வச்சிடலாம். இங்கே விசில் வந்துட்டுருக்கப்ப நம்ம வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் ஆயில் வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்டுட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சதும் மிளகாய் போட்டுக்கலாம். மிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்தாப்பில் போட்டுக்கோங்க. நான் நாலு மிளகாய் போட்டிருக்கேன், நாலு அஞ்சு மிளகாய் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக கலர் மாறணும். மாறினதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். பாருங்கள், கலர் மாறிடுச்சு. நம்ம இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது vengaya sambar, அதனால் வெங்காயம் நிறையா சேர்த்துக்கிட்டோம்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம இது கூட எந்த காயும் சேர்த்துக்க போகிறதில்ல, வெங்காயம் தக்காளி மட்டும் தான் சேர்த்துக்க போகிறோம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கலர் நல்லா சேஞ்ச் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். பத் பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. நம்ம இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இங்கே ரெடி ஆகிட்டு இருக்கப்ப அங்கே குக்கர்லேயும் விசில் வரப்போகுது. நமக்கு ரெண்டு வேலையும் ஒன்றா செஞ்சோம்னா ஒன்றாவே முடிஞ்சிடும். பாருங்கள், குக்கரில் விசில் வந்துருச்சு. இங்கேயும் முக்கால்வாசி வதங்கி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நல்லா மூடி போட்டு வேக வைங்க. உப்பு போடுறதுனால நமக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். இது கூட நம்ம இப்போ சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் சேர்த்துக்கிறப்ப ரொம்ப வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் சாம்பார் தூள் வந்து கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. பார்த்தா உங்களுக்கு தெரியும். நம்ம இப்போ இது கூட தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சமாக ஊற்றி வேக விடலாம். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். இது நம்ம இங்கே நமக்கு இங்கே ரெடி ஆகிறதுக்குள்ளே அங்கே பருப்பு நமக்கு வெந்துடும் கரெக்டாக.
பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பருப்பை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு, விசில்லாம் அடங்கிடுச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை பருப்பு கூட அங்கே வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயம் தக்காளி இதை கூட நம்ம இதை ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், பக்கம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. டேஸ்ட் சாப்பிட ரொம்பவே சுவையாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இது ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டோம்னாவே போதும். பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. பார்க்க இவ்வளோ அழகாக இருக்குன்னு. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலிமா மேலும் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு ஆர்வமாக இருக்கும். Thank you.